நல்ல விலை உயர்ந்த ஒரு தோட்டத்தில் ஒரு மலரை இழந்து அந்த செடி வாடுறது மாதிரி தான் அந்த குடும்பத்தோட துயரம். எனக்கு நீ கொல்லி வைப்பேன்னு பார்த்தா நீ வந்து நான் உனக்கு வைக்கிற மாதிரி வச்சுட்டி அப்படின்னு அழுத அந்த ஒரு குரலும் அந்த ஒரு பார்வையும் கல்லஞ்சையும் உருக வச்சது மாதிரி ஆயிடுச்சு. மனைவியும் சரி, அவங்களோட டாட்டரும் சரி, அவங்க மருமகன், அந்த பேர குழந்தை robo shankar சார், இவங்க எல்லாருமே யாரையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாத ஒரு அழகான ஒரு ஒற்றுமையான ஒரு குடும்பத்தை விடவும் அவருடைய நடிப்பு மாதிரி நகைச்சுவையான ஒரு குடும்பம். பேழைக்குள், கண்ணாடி பேழைக்குள்ள பார்க்கும்போது நம்மளை எங்கேயோ இருக்கிற நம்ம எப்போவோ இடையில வந்த ஒரு சின்ன உறவுக்கார நம்மளாலே ஏற்றுக்கொள்ள முடியலைன்னா ஆரம்பத்துலேருந்து முழுக்க முழுக்க வந்துட்டு இருந்தா அவங்க பேரண்ட் எப்படி அதை ஏற்றுக்கொள்வாங்க?
துணையாய் உன் குரல் திரும்பி வா.
ஆக்சுவலாக நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளோட சூப்பரான ஒரு ஆக்டர் robo shankar சார் இறந்துட்டாங்க. நீங்கள் வந்து அவங்க குடும்பத்துக்கு நல்ல பரிச்சயமானவங்க, ஒரு நல்ல ஃபேமிலி ஃப்ரெண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவரோட மறைவு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஃபஸ்ட்டு அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா robo shankar சாரோட ஃபேமிலி வந்து எனக்கு என்னுடைய நண்பர் குணா அவங்களால அறிமுகப்படுத்தப்பட்டது. அவங்க வந்து அவங்க மனைவியும் சரி, அவங்களோட டாட்டரும் சரி, அவங்க மருமகன், அந்த பேர குழந்தை robo shankar சார், இவங்க எல்லாருமே யாரையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாத ஒரு அழகான ஒரு ஒற்றுமையான ஒரு குடும்பத்தை விடவும் அவருடைய நடிப்பு மாதிரி நகைச்சுவையான ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் இன்னைக்கு ஒரு அழகான நபரை இழந்திருக்காங்க அப்படிங்கிறப்போ ஏதோ நல்ல விலை உயர்ந்த ஒரு தோட்டத்தில் ஒரு மலரை இழந்து அந்த செடி வாடுறது மாதிரி தான் அந்த குடும்பத்தோட துயரம். அதனால் அதுக்கு வந்து எதுவுமே சொல்ல முடியாது. தமிழ் திரையுலகத்தில் ஒரு நல்ல அருமையான நகைச்சுவை நடிகரை அவங்க இழந்துட்டாங்க. அழகான ஒரு குடும்ப நண்பரை இழந்துட்டாங்க. இப்போ வரக்கூடிய ஹீரோயினிகள் ஹீரோ எல்லாருக்குமே ஒரு அழகான அண்ணனை இழந்துட்டாங்க. குழந்தை நட்சத்திரங்களுக்கு ஒரு அப்பாவை இழந்துட்டாங்க. பெரிய கதாநாயகர்களுக்கு முன்னாடி உள்ள முன்னோடிகளுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல மகனை இழந்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு உறவில் இருந்த ஒரு மனுஷன், அவருடைய இழப்பு யாராலும் ஈடுகட்ட முடியாது. அந்த குடும்பத்துக்கு ஒரு ஈடு இணையில்லாத ஒரு இழப்பு இருக்குது. அந்த இழப்புக்கு எங்களுடைய கிங் டிவி மூலமாக நான் இந்த ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆக்சுவலாக அவர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார் இல்லையா?
ஆக்சுவலி மேம், அவர் உடல்நிலை சரியில்லைன்னா இடையில மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
திரும்ப வந்து நீர் சத்து குறைவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு 2 டேஸாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் இருந்திருக்காரு. அங்கே தான் மயக்கமடைஞ்சு விழுந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்கிறதா தகவல் செஞ்சுருக்காங்க. பட் அவருடைய உடல் ரீதியானதா பிரச்சனைகளை பற்றி அந்த அளவுக்கு நமக்கு எதுவும் தெரியாது.
ஆனால் என்ன சொல்கிறது, இறைவனுடைய செயல், ஒரு மனிதனுடைய பிறப்பும் இறப்பும் இறைவனுடைய செயல். அது மாதிரி இது ஒரு இது. அவங்களுடைய ஒரே டாக்டர், அவரோட பேரன்ங்கிறது ரொம்ப ஒரு அவருக்கு ஒரு பிடிச்ச ஒரு குழந்தை. அந்த குழந்தையை கொஞ்சணும் அப்படிங்கிறதான் அவர் மனசில் எந்த நிமிஷம் தோணுறது. ஆனால் எந்த அளவில் அவர் ஆத்மா சாந்தி அடையுது அப்படின்னு இல்லை. கண்டிப்பாக நிச்சயமாக அவரோட ஆத்மா சாந்தி அடைய என்னோட வாழ்த்துக்கள்.
ஆக்சுவலாக அப்பாவும் பொண்ணும் பயங்கர ஒரு காம்போ, பயங்கரமான ஒரு என்ன சொல்றது, இந்த படத்துல வரக்கூடிய அப்பா மகள் மாதிரி. ஸோ அவங்களுக்குள்ள இருக்க அந்த பாண்டிங் பத்தி சொல்லுங்களேன்.
அவங்களோட பாண்டிங் பார்க்குறதுன்னா ஒரு பெரிய திரை நட்சத்திரம், பெரிய ஹாலிவுட் நடிகர்கள், திரை நட்சத்திரங்கள் எந்த அளவுக்கு ஒரு பொண்ணுக்கு திருமணம் செய்வார்களோ அந்த அளவுக்கு அவங்களுடைய பொண்ணோட திருமணத்தை ரொம்ப பிரபலமாக செஞ்சிருந்தாங்க. அதுலேயே அவங்க அப்பா பொண்ணோட பாண்டிங் என்னங்கிறது நமக்கு தெரிய வரும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ரொம்ப பிரபலமாக செஞ்சிருந்தாங்க. அதுலேயே அவங்க அப்பா மகளோட பாண்டிங் எப்படி இருக்குன்னு நாம் தெரிஞ்சுக்க முடியுது. பட் அந்த அப்பா பொண்ணோட உறவுலேருந்து அந்த பொண்ணு இந்த இழப்பை என்ன மாதிரி ஈடு கட்டுவாங்கன்னு தெரியல, எப்படி மீண்டு வருவாங்கன்னு தெரியல.
தெரியல, ஏன்னா மீண்டு வருவாங்கன்னு தெரியல.
கண்டிப்பா
ஏன்னா அவங்க ஃபேமிலிக்கு இது ஒரு பயங்கரமான ஒரு லாஸ்.
பயங்கர இழப்பு. அதாவது 46 வயதுங்கிறது யாராலையும் இப்போ உள்ள இளம் வயதுல இருக்கிற எல்லாருமே 46 வயதுங்கிறது ஒரு இளைஞர்களை மாதிரி தோற்றம் எடுக்கிறாங்க. ஆரம்ப காலத்துல மாதிரியெல்லாம் இல்லை. இப்போ வந்து 46 வயதுங்கிறது ஒரு வயதே இல்லை. ஏன்னா 30க்கு மேலே தான் நிறைய பேர் மேரேஜ் பண்ணுறாங்க. அப்போ ஒரு 10th படிக்கிற குழந்தை இருந்தாச்சுன்னா அவர் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இந்த இழப்பு. இதே மாதிரி தான் எனக்கு அந்த பாரதி ராஜா சாரோட பையன் மனோஜ் சார் அவங்களோட இழப்பும் இதே மாதிரி தான்.
பையன்
எல்லாரும் அவங்க அவர் சாரு அந்த மயானத்தில் நின்று எனக்கு நீ கொல்லி வைப்பேன்னு பார்த்தா நீ வந்து நான் உனக்கு வைக்கிற மாதிரி வச்சுட்டி அப்படின்னு அழுத அந்த ஒரு குரலும் அந்த ஒரு பார்வையும் யாரும் எந்த கல்லஞ்சையும் உருக வச்சது மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு இதில் ஏன் கடவுள் இந்த மாதிரி பண்ணுறாருன்னு தெரியல. கண்டிப்பாக நிச்சயமாக அவங்க குடும்பத்துக்கு எப்போவுமே இறைவனோட அருள் இருக்கும். இந்த சோகத்துலேருந்து அவங்க மீண்டு வரணும். அதுதான்.
ஆக்சுவலாக நிறைய பிரபலங்கள் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா I think ஒரு 1 இயர் 2 இயராகவே வந்து சினிமா பிரபலங்கள் நிறைய பேர் வந்து இறந்துட்டு இருக்காங்க. உடல் நிலை சரியில்லாமல் இறந்துடுறாங்க, அவங்களோட அந்த ட்ரிங்க்ஸ் ஹேபிட்னால இறந்துடுறாங்க.
கண்டிப்பாக
ஆக்சுவலாக எந்த அளவுக்கு நம்ம வந்து ஏர்ன் பண்ணுறோமோ சொல்லுவாங்க எல்லாருமே, ஹெல்த் is wealth. நம்மளோட ஹெல்த் தான் நம்மளோட மிகப்பெரிய வெல்த்.
கண்டிப்பாக
நம்ம கோடி கோடியாக சம்பாரிச்சாலும் நாளைக்கு அந்த கோடியை நம்ம அனுபவிக்கிறதுக்கு நமக்கு ஒரு நல்ல ஹெல்த் இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பாக.
ஸோ யாருமே வந்து இந்த குடும்பம் வேலைன்னு ஓடி ஓடி அவங்களோட பர்சனல் ஹெல்த்தை கவனிக்காம விட்டுறாங்களா?
அப்படி ஹெல்த் கவனிப்பாங்க. இருந்தாலும் அவங்க ஒரு சில விஷயங்களை பார்க்கும்போது என்னன்னா, அவங்க ஜாலி மோடில் நிறைய போயிடுறாங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் அவங்களோட பர்சனல், நம்ம ஒரு மீடியால ஷேர் பண்ணுறதுக்காக இல்லை, இருந்தாலும் அவங்களோட ஹெல்த் கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்கிறதான். robo shankar சாரும் ட்ரிங்க்ஸில் ரொம்ப அதிகமாக இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன், நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கோம்.
இன்னும் இப்போ இளம் நடிகரில் இந்த விமல் சார் கூட எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ட்ரிங்க்ஸில் அடிக்டாக இருப்பாங்க, நான் பார்த்துட்ருக்கேன். ஆனால் நிறைய பேர் அந்த ட்ரிங்க்ஸில் அடிக்டில் இருந்துட்டு மீண்டு வந்து இன்னைக்கு குடும்பம் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழகாக இருக்கிறவங்கள கண்டிப்பா கண்டிப்பா.
முத்துக்கால இல்லையா, பயங்கரமான ட்ரிங்க் அவரு. அதுல இருந்து மீண்டு வந்துட்டாரு.
நம்ம இவரு கூட நம்ம சினேகன் சார், சினேகன் சார் எல்லாம் இன்னைக்கு அவருடைய ஃபேமிலி தமிழ்நாட்டுக்கு ஒரு உதாரணம் மாதிரி இருக்கு. அவ்வளவு அழகான ஒரு ஃபேமிலியை வச்சு குழந்தைகளோட அவ்வளவு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு.
2 குழந்தைகள், வைஃபு.
அதனால அவங்கள அவங்க மாத்திக்கிறதுனால மாத்திக்கிட்டு அவங்களோட ஹெல்த்தை அவங்களே கொண்டு வந்தாங்கன்னா அது நல்லா இருக்கும். ஏன்னா ஹெல்த்துங்கிறது கண்டிப்பா அவங்களோட உடல் நலத்தை பொறுத்து அவங்க நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதை எப்படி கேர் எடுத்துக்கணும்னு அவங்களுக்கு தான் அது தெரியும் கண்டிப்பா. ஏன்னா இன்னைக்கு நகைச்சுவையில இந்த உலகத்தை ரொம்ப திரும்பி பார்க்க வைத்த ஒரு பர்சன் நம்ம robo shankar சார். இந்த வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரனா அந்த படத்துல அவரோட அந்த அதிகாலையில் 6 மணிக்கு எந்திரிச்ச அந்த டயலாக் எல்லாம் ஒவ்வொரு மக்களும் பார்த்து நிறைய பேர் ஆமா நல்லா சிரிச்சு என்ஜாய் பண்ண ஒரு விஷயமா இருக்கும்.
ஆமா, ரிப்பீட்டு அதே டைலாக்.
இன்னைக்கு அதே அவரை இப்போ இந்த மாதிரி ஒரு பேழைக்குள், கண்ணாடி பேழைக்குள்ள பார்க்கும்போது நம்மளை எங்கேயோ இருக்கிற நம்ம எப்போவோ இடையில வந்த ஒரு சின்ன உறவுக்கார நம்மளாலே ஏற்றுக்கொள்ள முடியலைன்னா ஆரம்பத்துல இருந்து முழுக்க முழுக்க வந்துட்டு இருந்த அவங்க பேரண்ட் எப்படி அதை ஏற்றுக்கொள்வாங்க?
இது எவ்வளோ ஒரு கஷ்டம் இல்லை? அதாவது அப்பா தான் வந்து கஷ்டப்பட்டு அப்பா அம்மா பெத்து வளர்க்குறாங்க. பசங்க நம்மள ஃபியூச்சர்ல வயசான காலத்துல பாத்துக்கணும். ஆனா இது ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல. இவங்க இறக்குறது இந்த சீக்கிர ஏஜ்ல வந்து ரொம்ப ஹாரிபிளா இருக்கு. ஆக்சுவலா நடுவில் அவருக்கு மஞ்சக்காமாலை வந்தது இல்லையா?
ஆமா.
அப்போ சேலம் போயிருந்தார் அவர்.
ம்.
சேலம்ல ஒரு பிரபலமான ஒரு சித்த மருத்துவத்துல போயிட்டு அவர் நல்லா ரெக்கவர் ஆகி வந்தார். அது ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுச்சு.
ம்.
ஏன்னா இங்க இங்கிலீஷ் மெடிசனால கூட வந்து செய்ய முடியாத விஷயத்த வந்து சேலம்ல போய் ஒரு பிரபலமான 7 தலைமுறையா பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சித்த மருத்துவம் கிட்ட போயிட்டு சூப்பரா ரெக்கவர் ஆகி வந்துட்டு இருந்தாங்க. ஸோ குடிக்க கூடாது அப்படின்ற மாதிரி இருந்தது போல இருக்கு.
கண்டிப்பா.
அந்த மஞ்சக்காமால வந்ததுக்கு அப்புறம் போஸ்ட் கேர் வந்து நிறைய பேர் கவனிக்காம விட்டுறாங்களோ.
ம். இப்போ திரை நட்சத்திரங்களா இருக்கட்டும், இப்போ இருக்கிற ஹீரோ ஹீரோயினியா இருக்கட்டும், பழைய நடிகர்களா இருக்கட்டும், ஆரம்ப காலத்துல உள்ள நடிகர் நடிகைகளை இப்போ பார்த்தாச்சுன்னா இப்போ ரொம்ப ஹெல்த்தியா இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள்ல கண்ட்ரோல் இருந்துச்சு. ஆனா இப்ப வரக்கூடியவங்கள்ட்ட யார்கிட்டையுமே கண்ட்ரோல் ரொம்ப கிடையாது. ஏன்னா ஒரு சின்ன திரையில இல்லை ஒரு சின்ன இதை வந்தாச்சுன்னா கூட நான் பிரபலம், நான் அப்படி அந்த மாதிரி ஒரு அவங்களுக்குள்ளே ஒரு கெத்தை மெயின்டைன் பண்றாங்க. கெத்தை மெயின்டைன் பண்ணி வரும்போது என்ன பண்றாங்க, நிறைய பார்ட்டி, எதுலேயோ அட்டன் பண்ண வேண்டிய ஸ்திதி.
உணவு பழக்க முறை கூட தவறா இருக்கு. இஷ்டத்துக்கு நேரம் கட்ட நேரத்துல சாப்பிடுறது.
ஆமாம், எல்லாமே அவங்களுக்குள்ள ஒரு கண்ட்ரோல்ங்கிறது அவங்களே அவங்களால செல்ஃப் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறனால இந்த மாதிரி நிறைய இழப்புகள் நம்ம மக்கள், ரசிகர்கள், ரசிகைகள் அவங்கள இழந்து வாட வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு. ஆகவே இப்போ இருக்கு நான் வந்து தமிழ் திரையுலகத்துக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய உடல் நலத்தை நல்லா பார்த்துக்கோங்க. உங்களுக்கும் ஒரு குடும்பம், குழந்தைகள் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறனால நீங்கள் இந்த மது அடிமை, போதைப் பொருட்கள், ஒரு சில கெட்ட பழக்கத்துலேருந்து வெளியே வந்து உங்களுடைய குடும்பம், உங்களுடைய தொழில் ரீதியான சம்மந்தமாக அந்த திரைத்துறையில் சாதிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை சாதிச்சு உங்களுடைய ரசிகர்களுக்கும் ரசிகைகளுக்கும் நீங்கள் வந்து ஒரு முன்மாதிரியாக இருந்து அந்த அவங்களுக்கு ஒரு வழிநடத்தலாக நீங்கள் வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
நன்றி மேம்.